பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு உச்சம் தொட்ட தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி. அனைத்து துறைகளிலும் நல்ல முன்னேற்றம் அடைந்துள்ள நம்ம TamilNadu மாநிலம் இப்போ இந்திய அளவில் பொருளாதார வளர்ச்சியில் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வருது. அதன்படி பதினாலு வருஷத்துக்கு பிறகு பதினோரு புள்ளி பத்தொன்பது சதவீதம் அப்படிங்கிற இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை TamilNadu அரசு பதிவு செஞ்சு சாதனை படைச்சிருக்கு. தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதமாக இருந்துச்சு. இந்த நிலையில தான் மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புள்ளி விவரத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல TamilNadu அரசின் பொருளாதாரம் பதினோரு புள்ளி பத்தொன்பது சதவீதமாக உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நடப்பாண்டு TamilNadu பட்ஜெட்டில் கணக்கிடப்பட்ட வளர்ச்சியை விட இது கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகம் அப்படிங்கிறது தான். இதன் மூலமா எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் இரட்டை இலக்கத்தில் பொருளாதார வளர்ச்சியை பெற்று நாட்டிலேயே முதலிடத்தை TamilNadu பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு ஆண்டுல முன்னாள் முதலமைச்சர் மு Karunanidhi முதலமைச்சராக இருந்தப்போ தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி பதிமூணு புள்ளி பன்னிரெண்டு சதவீதமாக இருந்துச்சு. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுல இந்த வளர்ச்சி பன்னிரெண்டு சதவீதமாக உயரும் என்று கணிச்சிருக்காங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ பீப்புளை ஃபாலோ பண்ணிக்கோங்க.